சங்கீதம் 65:1.
சீயோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது.
சீயோனிலே உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது,
அமைந்து காத்திருக்கிறது. பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும்.
பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். உங்க எல்லாருக்கும் தெரியும், ஆண்டவர் நம்மை சீயோனிலிருந்து தான் ஆசீர்வதிப்பார். அது உங்களுக்கு தெரியும் இல்லையா? கர்த்தர் சீயோனிலிருந்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆனா அது நாலாவது ஸ்டேஜ். யூதா, இஸ்ரவேல், எருசலேம், சீயோன். இதை சகரியா தான் சொல்றார். யூதா, இஸ்ரவேல், எருசலேம், சீயோன், இதை சிதறடிக்கிற கொம்புகள் வந்து விட்டது என்கிறார். நீங்க சகரியா 1 அதிகாரத்தை
நான் என் கண்களை ஏறெடுத்து பார்த்தபோது இதோ 4 கொம்புகளை கண்டேன்.
பார்த்தபோது 4 கொம்புகளை கண்டேன்.
அவைகள் என்னவென்று என்னோட பேசின தூதனை கேட்டேன்.
அது என்னன்னு நான் கேட்டேன்.
அதற்கு அவர், இவைகள் யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் சிதறடித்த கொம்புகள் என்றார்.
எல்லாம் கவனிங்க, யூதாவையும் இஸ்ரவேலையும் எருசலேமையும் அப்புறம் எங்க சீயோன்ல இருந்து நம்ம ஆசீர்வதிக்கிறது. கவனிச்சிங்களா? நீங்க நம்ம ஆசீர்வாதமா இருக்கக்கூடாது. எத்தனை பேருக்கு புரியுதுன்னு தெரியல. ஆசீர்வாதம் போடுறவங்களே ஆசீர்வாதமா இல்லைன்னா நம்மளை ரொம்ப பரிதாபமா பார்க்குறாங்க. இப்ப நான் என் சர்ச்சில் ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு கடன்காரன் வாசல்ல நிற்கிறான். மகாராஜான்னு போது அவன்ட்டான். நான் கண்ணை திறந்து பார்க்கிறேன், அவன் நிற்கிறான் சர்ச்சுக்குள்ள. மகாராஜா. அப்புறம் சுரேஷ், நீங்க எப்போ வந்தேன்னு கேட்டேன். நீங்க மகாராஜான்னு சொல்லும் போது நான் வந்துட்டேன் சார். நான் கூப்பிட்டது மகாராஜாவை. நான் தெருவில் போயிட்டு இருந்தேன், உங்க சத்தம் கேட்டு வந்துட்டேன். அந்த 5000 ரூபாய் எப்போ கொடுப்பீங்கன்னு கேட்டேன். நான் சொல்றேன், 20,000 ரூபாய் வட்டி கொடுத்துருக்கேன்னு என்னை விட்டுறக்கூடாதான்னு. அது எப்படி விடுவேன்? தெருவில் போன என்ன உங்க சத்தம் தான் கூப்பிட்டுட்டு வந்தது. எனக்கு தெரியாது ஜெபம் எப்போ முடியுமோ அப்பதான் தருவேன்னு. ஜெபம் எப்போ முடியும்னு கேட்டான். 40 நாள் ஆகும்னு. 40 நாள் முடியும் போது நான் கொடுத்துருவேன்னு. 40 நாள் முடிஞ்சு போச்சு, தாடி தான் வளர்ந்துருச்சு, இவ்வளோ வளர்ந்துருச்சு. என் மூத்த மருமகன் கொண்டு போய் சலூன்ல விடுறேன். கரெக்டாக நான் சலூன் கூட போகும்போது சுரேஷ் பார்த்துட்டேன்.
அவன் 3 அடியாளோட வந்து கண்ணு திறக்கும் போது முன்னால் நிற்கிறான். சார், ஜெபம் நேத்தோடு முடிஞ்சிருக்குமே, இன்னைக்கு 40 நாள் முடிஞ்சிருச்சே, எங்க காசுன்னா? அவன் கேட்டா பரவாயில்ல, கூட இருக்கிற 3 பேர் கேட்குறாங்க. நான் சொன்னேன், உங்களெல்லாம் நான் பார்த்ததே இல்லை, சுரேஷ் மட்டும்தான் எனக்கு தெரியும், அவர் மட்டும் பேசட்டோன்னு. அவங்க அமைதியாயிட்டாங்க. நாளைக்கு வாங்க சுரேஷ் அப்படின்னு. நாளைக்கு வாங்க, நாளைக்கு வந்தா என்கிட்ட 5000 ரூபா கொடுக்கணும், இல்லைன்னா நீங்க ஊரை விட்டு போகணும். சரின்னு சொன்னேன். ட்ரிம்மிங் எல்லாம் முடிஞ்சது. அடுத்த நாள் அவன் ஊரை விட்டு போயிட்டான். கத்து முன்னால் சொல்றேன், 6 வருஷமா காணோம். 7வது வருஷம் நான் எழும்பிட்டேன். பேரின்ப பெருவிழா நடத்துறேன், எங்க ஊர்ல பேரின்ப பெருவிழா நடத்துறேன். என்னை பார்த்து யாரோ ஒரு ஆள் போய் மளிகை கடையில ஒளிறான். டூ வீலர் நிறுத்திட்டு யாருன்னு பார்த்தா அவன் தான் சுரேஷ். அவனை பார்த்து, சுரேஷ் ஏன் அடுத்த நாள் வர்றேன்னு சொன்ன. போங்க சார், உங்க முன்னால் நான் கை நீட்டி பேசுறது தப்பு சார், உங்க ஆண்டவருக்கு என் மேல கோபம் வந்துருச்சு சார், 2 கிட்னியும் ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்றான். அன்னைக்கு ஆஸ்பத்திரி போனது. இப்பவும் உங்களை பார்த்து பயத்துல தான் நான் போய் நின்னா, கூப்பிட்டு பேசுறீங்களே நியாயமான்னா. இப்ப சொல்லுங்க, உங்களை பற்றிய பயமும் அச்சமும் வானத்தின் கிழங்கும் இருக்கிற எல்லா மனுஷருக்கும் உண்டாக தொடங்கும். எப்ப நடக்கும் அது சொல்லுங்க? உங்களை கர்த்தருடைய பிள்ளைன்னா உங்க ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் எப்ப பயப்படுவாங்க? எப்ப இது சொல்றது? ஆண்டவர் உபாகத்துல சொல்றாரு, உன்னை பற்றிய பயமும் அச்சமும் வானத்தின் கீழெங்கும் இருக்கிற எல்லா மனுஷருக்கும் உண்டாக. எப்ப? நீங்க 9ஆம் அதிகாரம் படிச்சு பாருங்க. ஆதியாகமம் 9ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். ம் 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 உங்களை பற்றிய பயமும் அச்சமும்
பின்பு தேவன் நோவாவையும் அவன் குமாரரையும் ஆசீர்வதித்து, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்புங்கள். உங்களை பற்றிய பயமும் அச்சமும் பூமியில் உள்ள சகல மிருகங்களுக்கும் ஆகாயத்தில் உள்ள சகல பறவைகளுக்கும் உண்டாயிருக்கும்.
எல்லாம் கவனிச்சிங்களா? நோவா பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும் போது உங்களை பார்த்தாலே மிருகங்களுக்கும் பறவைகளுக்கும் பயம் அச்சம் வரும். அது வந்து என்ன பிரயோஜனம்? நம்மளை பார்க்குற மனுஷர்கள்லாம் நம்மளை பார்த்து என்னைக்கு பயப்படுவாங்க? ஏன் கர்த்தர் நம்மளை சியோன்ல இருந்து ஆசீர்வதிக்க முடியலன்னா, யூதா இஸ்ரவேல் எருசலேமை சிதறடிக்கிற கொம்பு வந்துருச்சு. நான் படிக்கிறேன் பாருங்க, சங்கீதம் 61:2. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போ விடும். இது ஒரு ஜெபம். எல்லாம் கவனிச்சிங்களா? நீங்களும் கூட என் கூட சேர்ந்து. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். என் இருதயம் தொய்யும் என்ன எல்லாரும் பாடல. இருதயம் தொய்யும் போது பூமி கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். இது ஒரு ஜெபம். அப்போ என் இருதயம் அடிக்கடி தொய்யுது. உங்களை பார்த்தா உங்க இருதயம் எவ்வளவு தொய்ந்து போகுதுன்னு சொல்லுங்க. ஒரு நாள்ல எத்தனையோ முறை. எத்தனை பேருக்கு புரியுது? எத்தனையோ முறை தொய்யுது. இந்த வசனத்துக்கு டியூன் போடும்போது உன் வயிறு தொய்யும் போது சாப்பிட்ற, ஏன் இதயம் தொய்யும் போது கூப்பிடலன்னு சொல்லுங்க. என்னை பார்த்தா மோடி என்னீங்க, கேடி என்னீங்க, சொல்லுங்க. அப்போ வயிறு தொஞ்சா நீ சாப்பிட்ற கரெக்டா. எந்த அளவுக்கு சாப்பிட்றேன்னா போதுன்ற அளவு சாப்பிட்றேன். ஏன்னா உன் மனசு தொய்யுது, ஏன் போதுன்ற அளவுக்கு ஜெபம் பண்ணலன்னு கேட்டார். உன்னை என்ன கேட்டேன்? உன் மனசு தொஞ்சா வயிறு தொஞ்சா சாப்பிடணும்னு தெரியுது இல்ல? இப்ப கூட பாருங்க, 1.5 ஆகக்கூடாது சொல்லுங்க. இப்ப ஆனந்த ஐயாவுக்கு என்ன பிரச்சனையா இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க சொல்லுங்க. உங்களை எப்படி சாப்பிட வச்சு அனுப்பணுன்றதுதான் பெரிய பிரச்சனை. என்ன கவனிச்சிங்களா? இந்த கையில மட்டும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு 40,000 இருந்திருந்தா சொல்லுங்க, பிரியாணி வாசனையாவே தான் இருந்திருக்கும். எல்லாம் கவனிங்க. நம்ம இருதயம் தொய்யுத, அதனால நம்ம வர வர சிக்காகிறோம். நீங்க வேணா பாருங்க, ஊழியக்காரங்க ஏன் ப்ரெஷர் வாங்கணும், சுகர் வாங்கணும்? போனா பரவாயில்ல, எனக்கு டீ கொடுக்கும்போது சர்க்கரை போடணுமா வேணாமான்னு என்ன ஏன் கேட்கணும்? ஏன் தெரியுமா? உங்க இருதயம் தொய்யும் போதெல்லாம் நீங்க கூப்பிடாதனால நம்ம சரீரத்துல பலவீனம் கூடி போச்சு.
இப்பவே நீங்க பாடும்போது ஒரு பொருத்தனை பண்ணிடணும். சியோனில துதி அந்த அமைந்து காத்திருக்கு பொருத்தனை. யூதா அப்படின்னா பாட்டு, இஸ்ரவேல் அப்படின்னா ஜெபம், எருசலேம்னா தேவாலயம். நீங்க 3 இடத்துலையும் பேர் வாங்கினாதான் சொல்லுங்க சியோன்ல இருந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பார். யூதா அப்படின்னா சாதா கிடையாது. இஸ்ரவேல் அப்படின்னா என்ன உங்களுக்கு இப்ப புரியும்படி காட்டுறோம் பாருங்க. வாங்க, இவர் பேர் யாக்கோபு. மைக் இருக்கா?
மைத்திரி.
இன்னொரு மைக் இருக்கு, சரியில்லைன்னா பரவாயில்ல. இவர் பேர் யாக்கோபு. இவர் ரொம்ப டெக்னிக்கா ஏமாத்த கத்துக்கிட்டவர். கவனிங்க, இப்போ 21 வருஷம் ஆகி போச்சு, மனைவி பிள்ளைங்க ஆகி போச்சு. இப்போ சொந்த ஊருக்கு வரும்போது தான் பிரச்சனை. எங்கேயோ நீங்கள் நானும் வெளியூர்ல இருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஆனா உள்ளூர்ல தான் பிரச்சனை. 400 பேரோட ஏசா காத்துக்கிட்டு இருக்காரு. எதுக்கு தெரியுமா? என்னைக்காவது என்னை ஏமாத்தினவன் நகரத்துக்குள்ள வருவான் சொல்லி 400 பேரை கூட்டி வச்சிருக்காருங்க எதிராளி. ஒரு ஆளை எதிர்க்கிறதுக்கு. இவர் மனைவி மக்களோட வந்து எப்படிதான் நம்ம ஊருக்குள்ள போக போறோம்னு வந்தவொடனே செய்தி வந்தோடனே பயந்துட்டார். இனிமேலாவது கர்த்தரை பிடிச்சிடணும், இனிமேலாவது கர்த்தரை பிடிச்சிடணும்ட்டு யாப்போக்கு கரையில யாக்கோபு தனியா இருக்கிறாருங்க. ஜெபம் பண்ண ஆரம்பிக்கிறார். இப்பதான் என்னை ஆசீர்வதிச்சால் ஒழிய நான் உன்னை போக விட மாட்டேன்னு கூப்பிடுறாரு. கூப்பிட்டாரு.
தேவனே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன். தேவனே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன். தேவனே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன்.
21 வருஷமா ஏமாத்திட்டு சொல்லுங்க. இப்ப பிரச்சனை ரொம்ப முத்தி போனோன்னு என்னை விட மாட்டாராம்.
தேவனே என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன்.
இங்க வா, உன் பேர் என்ன?
யாக்கோபு
யாக்கோபுன்னு என்ன தெரியுமா அர்த்தம்? ஊரையே ஏமாத்துறவன்னு பேரு.
என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன்.
எப்பா இங்க வா, நீ ஊரை ஏமாத்தினா பரவாயில்ல, உடன்பிறப்பையே ஏமாத்தினாலும் நீ ஒரு டம்ளர் கஞ்சியை கொடுத்து, ஒரு டம்ளர் கஞ்சியை கொடுத்து அண்ணனையே ஏமாத்தினாலும் நீ உன்னை நம்ப தயார் இல்லை.
அது தெரியாதனமா கல்யாணத்துக்கு முன்னாடி சமைக்க கத்துக்கிட்டேன். நான் கல்யாணத்துக்கு அப்புறம் என் நிலைமை ரொம்ப மோசமா போயிடுச்சு. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன்.
ஒரு டம்ளர் கஞ்சியை கொடுத்து அண்ணனை ஏமாத்தினார்ல, அதுக்கு என்ன சொல்றேன்னா நல்லா சமைக்க கத்துக்கிட்டேன், இப்ப அதுவே பெரிய பிரச்சனையா போச்சா. அது சரி யாக்கோபு, நீ அண்ணனை ஏமாத்தினா பரவாயில்ல, மேக்கப் போட்டு அப்புறம் ஏமாத்தினாள் நீ, உன்னை நம்ப மாட்டேன்.
சட்னி அரைக்க இந்த நீ எதை வேணாலும் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். இந்த மேக்கப் மட்டும் எனக்கு போடவே தெரியாது. எங்க அம்மா தான் போட்டு விட்டாங்க. அவங்க நிறைய மேக்கப் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள போய் கேளுங்க. என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய உங்களை போக விட மாட்டேன்.
தம்பி, இங்க நிறைய பாஸ்டர் அம்மா அவங்க வந்திருக்கிறாங்க. மேக்கப் போடுறத பத்தி எல்லாம் பேசுன இன்னொரு முறை மங்கள பக்கம் வர முடியாது நீ.
நான் எங்க அம்மாவை பத்தி தானே சொன்னேன், எதுக்கு பாஸ்தா மாத்தி சொல்றீங்க?
அப்ப மேக்கப் போட்டுட்டு அவர் தடவி பார்த்தா ஏசா மாதிரி வர்றானா இல்ல? அது சரி யாக்கோபு, நீ என்னை ஏமாத்துவ, நீ குரலையே மாத்தி உங்க அப்பனை ஏமாத்தின.
அது சின்ன வயசுல இருந்து அதை மிமிக்ரி பண்றதெல்லாம் வரும். தேவனே என்னை ஆசீர்வதிங்க.
இப்ப எவ்வளவு போராடுறான் பாருங்க. அது சரி யாக்கோபு, எப்படிடா நீ மாமனாரையே இப்படி ஏமாத்திட்ட? ஒன்ன கட்டுறதே பெரிய விஷயமா இருக்கு, ரெண்டு ஆட்டு.
அது ரெண்டு அது கௌரவமா வெளில சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனா அந்த ரெண்டு பொண்ணையும் கட்டிக்கிட்டு பட்ட பாடு எனக்கு மட்டும் தான் தெரியும். என்ன ஆசீர்வதித்தாலே உங்களை போக விட மாட்டேன்.
எப்படிங்க ஒரு மாமனார் ரெண்டு பொண்ணு கொடுக்க அந்த அளவுக்கு இவர் ஏமாத்துறவர்? அதெல்லாம் எனக்கு பிடிச்சா பரவாயில்ல, போச்சு போனது போட்டோம். நீ ஆட்டே ஏமாத்தினாலு புள்ளி புள்ளி ஆடெல்லாம் எந்துன்னா புள்ளி புள்ளியா ஆடா பிறக்கிறதுக்கு நீ எப்படிதான் இந்த விஞ்ஞானம் எல்லாம் படிச்ச?
அதெல்லாம் தொழில் ரகசியம். வீட்லயே ஏமாத்த தெரிஞ்சு எனக்கு ஆட்டோ ஏமாத்த தெரியாதுங்களா? என்னை ஆசீர்வதித்தாலே உங்களை போக விட மாட்டேன்.
எல்லாம் கவனிங்க. யாக்கோபுன்ற ஆளு பொழுது விடியும் போது வரைக்கும் போராடுறான். ஆண்டவர் அவனை கேட்கிறாரு, பொழுது விடுகிறது நான் போகட்டுமா?
என்னை ஆசீர்வதித்தாலே உங்களை போக விட மாட்டேன். என்னை ஆசீர்வதித்தாலே,
எல்லாம் பொழுது விடுகிறது நான் போகட்டுமா?
என்னை ஆசீர்வதித்தாலே உங்களை போக விட மாட்டேன்.
பொழுது விடுகிறது நான் போகட்டுமா?
என்னை ஆசீர்வதித்தாலே உங்களை போக விட மாட்டேன்.
எல்லாம் கவனிங்க. இவர் ராத்திரியெல்லாம் எப்படி போராடினாரு, பொழுது விடியும் போது கர்த்தர் சொல்றாரு, என்னை விட்டு நான் போறேன்ற அளவு போராடுறாரு. நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? எழும்பலாமா வேண்டாமா, எழும்பலாமா வேண்டாமா. எவ்வளவு நாள் மாம்சத்தோட ரத்தத்தோடமே போராடிட்டு இருந்தா எப்ப ஆண்டவரோட போராடுறது சொல்லுங்க? இப்ப நான் கையை ஒட்டி நான் ஜெபம் பண்ணி தாங்க பொழுது விடியுது அப்படின்ற கையை வச்சு சொல்ல போறேன். எங்க ரெண்டு பேருக்கு தலை சுத்துல வந்துடும். பேர் வாங்கல யாக்கோபு தான். ஆனா பொழுது விடியும் போது போராடுறான் பாருங்க. இவன் ஜெபம் பண்ணி தான் பொழுது விடியுது. இனிமேல் உன் பேர் யாக்கோபு கிடையாது, இஸ்ரவேல். போயிட்டு
ஆமென்.
யூதா அப்படின்னா பாடணும், பாடும்போது கர்த்தர் வருவார். இஸ்ரவேலுன்னா போராடி ஜெபிக்கணும், அப்பதான் பதில் வரும். எருசலேம்னா நம்ம செய்யற ஊழியம். அந்த ஊழியத்துல எல்லாரும் நம்மளை பார்த்து சொல்லுங்க, ஆசைப்படுற மாதிரி ஊழியம் செய்யணும். நான் சொல்றது புரியுதா உங்களுக்கு? எருசலேமில் நம்ம பேர் வாங்கணும். எத்தனை பேருக்கு புரியுது? யூதா அப்படின்னா பாடணும், இஸ்ரவேலுன்னா பேர் வாங்குற அளவு ஜெபம் பண்ணணும். எருசலேம்னா தேவனுடைய வீடு. நீங்க தேவனுடைய வீட்டுல பேர் வாங்கணும். ஏன் ஆண்டவர் நம்ம இப்ப ஆசீர்வதிக்கலன்னா, 6 நாள் நான் உங்க வீட்டுல தங்கணும், நீ ஒரு நாள் என் வீட்டுல வந்து குந்தணும்.
6 நாளும் நான் உன் வீட்டில் வந்து தங்கணும், நீ ஒரு நாள் என் வீட்டில் வந்து குந்தணும். இப்ப சொல்லுங்க, 6 நாளும் உங்க வீட்டில் ஆண்டவரை தங்கவா வச்சிங்க? இல்ல இல்ல. அப்புறம் எப்படி கர்த்தர் சீயோன்ல இருந்து ஆசீர்வதிப்பாரு? என்ன கேட்கிறாரு. யூதான்னா நீ பாடணும், இஸ்ரவேல்னா நீ ஜெபிக்கணும், எருசலேம்னா தேவனுடைய வீட்டுக்கு போகணும். 6 நாளும் உங்க வீட்டுல ஆண்டவர் தங்கல, ஒரு நாள் மட்டும் எப்படி ஆண்டவர் வந்து என்ன கேட்கிறாரு. சகேயுவை வீட்டுக்கு நான் போனேன், சகேயுவை நான் வீட்டுல தங்கணும்னு கேட்டேன். சகேயுவை வீடு யார் வீடு தெரியுமா? அந்த தெருவுலேயே மோசமான வீடு. அந்த தெருவுக்குள்ள போகும்போது தெருவுக்கிறவங்க சொல்றாங்க, போய் போய் அவங்க வீட்டுக்கு போறாரு. இப்ப சொல்லுங்க, உங்களை விட ரொம்ப நல்லவங்க பக்தி உள்ளவங்க இருந்தாங்க, உங்களை மட்டும்தான் ஆண்டவர் தெரிஞ்சுக்கிட்டார். பாட்டு ஜெபம் பாட்டு ஜெபம்னு ஆண்டவர் உங்க வீட்டுல தங்கினா நீங்க போய் எருசலேமில் நின்னாலே சொல்லுங்க புகழ்ச்சி வந்துடும். எவ்வளவு மார்க் வாங்கணும்னு பாருங்க. இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். சங்கீதம் 61 2ஆம் வசனத்தை பாடுறோம். என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். என்னை எட்டாத உயரம். எல்லாம் கவனிச்சிங்களா? நான் இந்த வார்த்தையை டியூன் போடும்போது ஆண்டவர் சொல்றாரு, கன்மலை தேனினால் உன்னை திருப்தியாக்குவேன். இருக்குல்ல? எத்தனை பேர் படிச்சிருக்கு சங்கீதம்?
81:14.
பாத்தீங்களா? ஐயா உங்களுக்கு கிஃப்ட் கொடுக்கணுமே. அவங்ககிட்ட சொன்ன உடனே 81 சொன்னாங்கல்ல, சொல்லுங்க. அப்போ கூட நம்ம பேர் வாங்கல பாருங்க. பேரை வாங்கினா ஊரே வாங்கலாம், இல்லைன்னா வீட்டில் இருக்கிறவங்க உயிரையாவது வாங்கலாம். சொல்லுங்க. அப்போ கண்மலை தேன். மறுபடியும் நான் வார்த்தைகள் நீங்க ஊழியக்காரனாக சொல்றேன், கர்த்தருடைய வசனம் தான் தெளிதேன்.
இதை எவ்வளவு நேரம் நான் பிரசங்கம் பண்ண போறேன்? கொஞ்ச நேரம். இந்த உட்கார்ந்து வாங்கின இது கூட்டு தேன். இது எவ்வளவு நேரம்? இன்னும் ஒரு அரை மணி நேரம். இதில் நம்ம திருப்தி ஆக முடியாது. நான் சொல்ல புரியுதா உங்களுக்கு? தெளிதேன்னா பிரசங்கம், கூட்டு தேனுனாலும் பிரசங்கம் தான். நீங்க எட்டாத உயரத்துல ஆண்டவரே என் கூட பேசுங்க, என் கூட பேசுங்க, என் கூட பேசுங்கன்னு என்னைக்கு கர்த்தர் உங்ககிட்ட பேசுறாரோ அன்னைக்கு தான் நீங்க திருப்தி ஆகும். எப்ப அந்த தேனை போய் எடுக்க போறோம் நீங்க சொல்லுங்க. என் இருதயம் தொய்யும் போது பூமியின் கடையாந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். சத்தம் வரலையே. என் இருதயம் தொய்யும் போது ஆந்தரத்தில் இருந்து நான் உம்மை நோக்கி கூப்பிடுவேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்னை கொண்டு போய் விடும். ஆமென். என்னைக்கு நீங்க எட்டாத உயரம் நான் போனா ஆண்டவர் பேசி கேட்கணும். நம்ம பேசி ஆண்டவர் கேட்கிறார். ஆனா அவர் பேசி நம்ம கேட்கவே இல்லை. என்னைக்கு அவர் பேசுவாரோ அன்னைக்கு நம்ம பிரச்சனை தீரும். அப்ப பேசுங்க பேசுங்க பேசுங்கன்னா, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, என்னோடு பேசினா உம்மை நான் பாடுவேன், என்னோடு பேசினால் உம் பின்னே ஓடுவேன், உம்மை பாடவும் உம்மை தேடவும் பின்னே ஓடவும் ஆசை வைத்தேன், இந்த உயிரும் இந்த உடலும் உன் கரத்தில் ஒப்படைத்தேன். பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு, என்னோடு பேசினால் உம்மை நான் பாடுவேன், என்னோடு பேசினால் உன் பின்னே ஓடுவேன், உம்மை பாடவும் உம்மை தேடவும் பின்னே ஓடவும் ஆசை வைத்தேன், இந்த உயிரும் இந்த உடலும் உன் கரத்தில் ஒப்படைத்தேன். 1000 முறை பாடின பேசல, கர்த்தர் பேசல. அப்ப கர்த்தர் என் கூட பர்சனலா பேசணும்னா என் ஆயத்தம் போதலைன்னு அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன். நான் பேசிடுவேன் ஜனங்களோட, வார்த்தையும் அவங்களோட பேசிடுவோம். ஆனா கர்த்தர் என் கூட பேசணும்னா பேசல. நீங்க நம்ப மாட்டீங்க, 6 மாசமா பாடுறேன். வரும்போது முக்கம் மொழியா தான் வந்தேன்.
ஏன் பெரம்பலூர் வழியா வரலன்னு அவரை கேட்டேன். ஐயா உங்களை டைமோட கொண்டு போயிடணும் அப்படின்னு என்னை வேகமாக கொண்டு வந்துட்டார். யாரு? என் அசிஸ்டன்ட். ஆனாலும் அந்த ஆற்றை பார்த்தோன்னே ஞாபகம் வந்துருச்சு. ஒரே ஒரு வடை ஒரு டீயோட காலையில் அந்த ஆற்றுக்கு வந்துடுவேன். பகல் முழுக்க சாப்பிட மாட்டேன். ஏன்னா இல்லை காசு. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷம் இருக்கணும்னு வச்சுங்களேன். ஏன்னா கடன்காரனுக்கு பயந்து நாங்கள் ஒழிச்சுக்கிட்டேன். நான் ஊர்ல இருக்கேன்னு தெரிஞ்சா கடன்காரன் வந்துடுறானே, கொடுக்க வழி இல்லை. அப்போ நான் அதுக்கு போய் முக்கொம்புல போய் காலையில ஒரு வடை ஒரு டீ, ரெண்டு ரெண்டு குளியல் போடுவேன். போனோன்னு ஒரு குளியல் போட்டு ஜெபம் பண்ணுவேன். அப்புறம் பசி எடுக்கும், இன்னொரு குளியல் போட்டு. நடந்தது என்னன்னா, கர்த்தர் பேசணும்ன்றதுக்காகத்தான். அல்லேலூயா சொல்லு. ஆனா கர்த்தர் வரவே இல்லை. நான் பகல் முழுக்க ஜெபம் பண்ணிட்டு இருப்பேன். சாயங்காலம் முக்கொம்பு க்ளோஸ் பண்ற வாட்ச்மேன் வருவான். என்ன சார் இங்க சத்தம் போட்டுருக்குன்னு கேட்பான். என்ன இங்க சத்தம் போடுறீங்க, சீக்கிரம் கேட்டு போட்டு போறேன்னுவான். அப்ப நான் சொல்லுவேன், ஆண்டவரே என் குரலை கேட்டு வாட்ச்மேன் கூட வர்றான், நீங்க எங்க ஆண்டவரே போறீங்க? பேசல. ஆண்டவர் பேசுவாருன்னு நீங்க எதிர்பார்த்தீங்கன்னா அது சாதாரண விஷயம் கிடையாது. அவர் பேசிட்டாருன்னா உங்க முகமே மாறிடும். உங்க முகமே மாறிடும். நீங்க எப்பவுமே சந்தோஷமா இருப்பீங்க. இப்ப என்னை பார்த்தா அப்படி தெரியுதா இல்லையா சொல்லுங்க? என் முகத்தையும் மோடி முகத்தையும் எடுத்து பாருங்க. கோடி வச்சிருக்கிற ஆளு கேடி மாதிரி இருக்கிறான். உங்க முகம் ஆண்டவர் முகமுகமா பேசினாரா? அப்பதான் மோசேயின் முகம் பிரகாசுதான். என்னைக்கு அப்படி பேச போறோம் சகோதரிகளை? என்னைக்கு நீங்க அப்படி ஆண்டவரே என் கூட பேசுங்க அப்படி என்னைக்கு நீங்க தேட போறீங்கன்னு எனக்கு தெரியும். பேசுங்கப்பா என்னோடு, பேசுங்கப்பா என்னோடு. பேசல, கொஞ்சம் பேசுங்களே இயேசு ராஜா என்னோடு, கொஞ்சம் பேசுங்களே இயேசு ராஜா, ராஜா ராஜா இயேசு ராஜா, கொஞ்சம் பேசுங்களே இயேசு ராஜா, கொஞ்சம் பேசுங்களே இயேசு ராஜா, ராஜா ராஜா இயேசு ராஜா. உன் பாட்டு இடத்துல நிறுத்துன்ற தாறுமாறா ஓடுற பெண்ணோட்டம், உன் இஷ்டம் போல ஓடுற காட்டுக்கழுத. நான் வாங்கின திட்டுங்க, நீங்க படிச்சிருப்பீங்களே, தாறுமாறா ஓடுற பெண்ணோட்டம்.
கழுதை, காட்டு கழுதை அப்படின்னு பேசினாரு. ஐயோ, அப்பதான் ஆண்டவர் கேட்கிறாரு, உன் இள வயசின் பக்தி எங்கன்னு கேட்டார். முதல் முதல்ல நான் உன்னை சந்திச்சேனே, அப்ப மனம் திரும்பினப்ப காட்டின அன்பெல்லாம் எங்கடான்னு கேட்டார். அதான் வர வர மாமி கழுது போலாச்சே, இந்த கழுத்து தெரிஞ்சதெல்லாம் கட்டெரும்பாயிடுச்சு. நீ ஆதியில கொண்டிருந்த அன்பை விட்டான்னு உன் மேல எனக்கு குறை இருக்கு, நீ அந்த அன்பை திரும்ப காட்டுனாரு. நான் போய் எனக்கு ஜபமும் வேண்டாம், பிரசங்கம் வேண்டாம், போதும் சாமி, நான் ஊழியம் செய்ய மாட்டேன்னு உட்காந்துட்டேன். நீங்களும் என்கிட்ட பேசல, என் வருங்காலமும் தெரியல, கடனை கொடுக்கும் வழி இல்லை, 4 மகளை பற்றியும் பிரச்சனை, எனக்கு ஊழியமே வேண்டாம் சாமி அப்படி உட்கார்ந்துருந்தா அண்ணன் ஜீவானந்தம் ஃபோன் பண்றாரு. என் ஜீவானந்தம் செல்விக்கிட்ட, என் மனைவி கிட்ட, கலைமா கலை செல்வி என் வீட்டம்மா பேர், எங்க உங்க வீட்டுக்காரன்? அவர் சோர்ந்து போயிருக்கிறாரு. ஏன் சோர்ந்து போனாரு? கர்த்தரை கைவிட்டார் அவரை, குடு அவர்கிட்ட.